மாவீரன் alexander இந்தியாவின் மீது படையெடுப்பதற்கு முன்பு அலெக்சாண்டரினுடைய அரசியல் வல்லுநர் பஞ்சாப் பகுதியினை ஆட்சி செய்த புருஷோத்தமனை பற்றி ஒரு சில வார்த்தைகளை கூறுறாரு. purushothaman மிகச்சிறந்த வீரர், யானைப்படையை வெற்றிகரமாக செலுத்தி வெற்றிகளை குவிப்பதில் சூரர், எவ்வளவு பெரிய எதிரியாக இருந்தாலும் தீரத்துடன் களத்தில் எதிர்கொள்ளக்கூடியவர் தான் purushothaman. நீங்கள் பார்த்து எச்சரிக்கையாக போர் செய்யுங்கள் என அலெக்சாண்டரின் அரசியல் வல்லுநர் அலெக்சாண்டரிடம் கூறினாரு. அதற்கு alexander என்ன சொன்னார் அப்படின்னா, இலக்குகள் முக்கியம்தான், வெற்றிகள் முக்கியம்தான், ஆனால் உழைப்பை செலுத்தி வரக்கூடிய உன்னதமான வெற்றிகள் அவசியம். மனதுக்கு சந்தோஷம் வேண்டுமென்றால் சவாலான வெற்றிகள் அவசியம், வெற்று வெற்றிகள் தேவையில்லை. சவால் நிறைந்த வெற்றிகளையே நான் நேசிக்கிறேன் என alexander கூறிவிட்டு தன்னுடைய தூதுவனை அழைத்து, purushothaman உடனடியாக சரணடைய வேண்டும், இல்லாவிட்டால் போர்க்களத்தில் தான் சந்திக்க வேண்டும் என கூறிவிட்டு alexander தன்னுடைய தூதுவனை போரஸிடம் அனுப்பி வைக்கிறாரு. alexander சொன்னதை அப்படியே அச்சு பிறழாமல் அலெக்சாண்டருடைய தூதுவன் புருஷோத்தமனுடைய அரசவையில் சொல்லுகிறார். அதற்கு purushothaman என்ன சொன்னார் அப்படின்னா, அம்பியை போல கோழை தலைவன் அல்ல நான், முடிந்தால் என்னை தொட்டு பார்க்க சொல்லுங்கள், உங்கள் மன்னரை நான் சந்திக்க வேண்டும் என்றால் அது யுத்த காலமாகத்தான் இருக்கும் அப்படின்னு purushothaman தக்க பதிலடியும் கொடுத்தாரு. இதன் பிறகு போரும் தொடங்கியது.